ஒரு சுச்சுவேஷன், கையறு நிலை, அது எதாகவும் இருக்கலாம். என்ன செய்ய போறோன்று ஒரு திணறல் ஏற்படும் பாருங்க. அந்த நேரத்தில் சொல்லப்படக்கூடிய அற்புதமான வசீஃபா இப்போது நான் சொல்ல வேண்டிய வசீஃபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, படைத்தவனுடைய அன்பை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எழுபது தாயின் அன்பை விட அல்லாஹ்வின் அன்பு மிகப்பெரியது, மகத்தானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு நல்ல நெகிழ்ச்சியுள்ள பாசமுள்ள தாயின் அன்பையே உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. கிட்டத்தட்ட எழுபது மடங்கு மேலான இறைவனின் அன்பை நம்மால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் புகழுக்குரியவன், சீக்கிரத்தில் உணர்ந்து கொள்ளவே முடியாது. மனிதனுடைய கற்பனைக்கோ மனிதனுடைய எண்ணங்களுக்கோ மனிதனுடைய சிந்தனைகளுக்கோ ஆட்பட்டதே கிடையாது அல்லாஹுடைய அன்பு. சில பல நேரங்களில் இறைவனுடைய அற்புதமான உதவியை நீங்கள் பெறுகின்ற நேரம் அந்த ரோட்லேயே உட்கார்ந்து அல்லாஹோட அல்லாஹ்வை நினைத்து அழணும், சஜிதா செய்யணுன்ற ஒரு நெகிழ்ச்சியெல்லாம் ஏற்படும். அல்லாஹ் பெருமைக்குரியவன், ரபுல் ஆலமீன் பெருமைக்குரியவன், நமாக சிறுமைக்குரியவர்கள். நாளொரு மேனியும் பொழுது வண்ணமும் பாவத்திலேயே மூழ்கி தவிக்கின்ற நம்மையும் ஒரு மனிதனாக பாவித்து நம்மளை பேர் சொல்லி அழைத்தவன், நம்மளை நெஞ்சில வச்சிருக்கிறவன்ற அந்த ஒரு காரணத்திற்காக அடியான் என்ற அந்த பாசத்தில் அல்லாஹ் செய்யக்கூடிய பேருபகாரங்கள், பெரும் கருணைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஷைத்தானுக்காக நிறைய நேரங்களை நாம் செலவழிப்போம். படைத்தவனுக்காக செலவழிக்கின்ற நேரங்கள் என்னவோ அற்ப சொற்பந்தான். ஆனால் அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் இந்த அற்ப சொற்ப நேரத்தில் நினைத்தான் என்ற அந்த ஒன்றை, நன்றியை நெஞ்சில் வைத்து கொண்டு ரபுல் ஆலமீன் அவனுக்கு செய்யக்கூடிய பேருபகாரங்கள், பெரும் கருணைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. சமீபத்தில் அச்சரப்பாக்கம் என்ற பகுதிக்கு நான் சென்றிருந்தேன். அல்லாஹ் பெருமைக்குரியவன். அங்கே ஒரு சில கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக நான் சென்றிருந்தேன். அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு திருப்பி வர்றோம். வரக்கூடிய நேரத்தில் வண்டி கொஞ்சம் மக்கர் வண்டி தான், ஆனாலும் ஒரு தைரியத்தில் போயிட்டோம், அசட்டு துணிச்சல்ல போயிட்டோம். அல்லாஹ் அக்பர். என்னுடைய கடமைகளை முடித்துவிட்டு நான் திரும்ப வந்து கொண்டிருக்கும் போது மழை பெய்கிறது. சரி, மழைக்கோட்டை போடலான்னு சொல்லி ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டேன். வனாந்தரம், சுற்றுமுற்றும் பைபாஸ் தான், பெரிய உதவிகள் எல்லாம் அந்த இடத்துல கிடைக்காது. அந்த மாமண்டூர் என்ற அந்த பகுதியில் நான் வண்டியை நிறுத்திட்டு மலைக்கோட்டை போட்டுட்டு திருப்பி வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எவ்வளவோ முயற்சி செய்தும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. யாரெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேனே தெரியலையே.
ப- பள்ளிக்கு போகணும், போகிறதுக்கு எப்படி ரெண்டு ஹவருக்கு மேலேயே ஆயிடும், நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, எப்படி பண்ண போகிறேன்னு தெரியலேன்னு ஒரே ஒரு குழப்பமும் ஒரு திடுக்கமும். அது அந்த இடத்துல ஒரு ஒற்றையடி பாதை ஒன்று செல்கிறது. ஒற்றையடி பாதைன்றதை விட ஒற்றையடி ரோடு, அது ஒரு ஊருக்கு ஏதோ போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு வட மாநிலத்தவர் சலாம் சொன்னார். சலாம் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. தெரா டேரோபாய் அப்படின்ற அவன் அதை பெருசாக மதிக்கலை, அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரர் நின்றார் நின்றார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எதுவும் மெக்கானிக் இங்கே இருக்குமாண்டு. அந்த ஒரு பைபாஸில் மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்ல முடியுமா? நான் கிட்டத்தட்ட பத்து நிமிஷமாக போராடிக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறதுனே தெரியலை. அப்படிங்களா, அந்த ஒற்றை ரோடு போகுது பாருங்க, அந்த ரோட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் கடை வச்சிருப்பார், மெக்கானிக் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய சோதனை அது, தீபாவளி டைமு, யாருமே பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஏன் முஸ்லீம்களும் கூட இந்த நாளில் யாரும் வரமாட்டான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிடுவாங்க. இந்த ஒரு கையறு நிலையில் அந்த மெக்கானிக் ஷாப்பை நோக்கி போகிறேன். பேரதிர்ச்சி. ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நடந்திருப்பேன், ரொம்ப ஒன்றும் பாரதூரமான தூரம்லாம் இல்லை அந்த மெக்கானிக் ஷாப். போய் பார்த்தா க மெக்கானிக் ஷாப்பே பூட்டி இருக்குது, போர்டு இருக்குது. போர்டை பார்த்தா அல்ஹம்துலில்லா பிஸ்மில்லா ஆட்டோமொபைல்ஸ்னு போட்டிருக்குது, அதாவது பிஸ்மில்லா மெக்கானிக்னு போட்டிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, முஸ்லீமும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ்வுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்கும், எப்படியாவது வீட்டில் இருந்து வந்துடுவார், வந்து பார்ப்பார் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்லி நம்பருக்கு கால் பண்ணுறேன். எடுக்கிறாரு. சொல்கிறேன், நான் அந்த பள்ளியில் இமாமா இருக்கிறேன் தா, வந்த இடத்துல அப்படி ஆகிப்போச்சு. அப்படிங்களா ஹஸ்ரத், நான் ஹோண்டா ஆக்டிவா பார்க்க மாட்டேனே, வேறு வண்டிகள் பார்ப்பேன், அந்த வண்டி எனக்கு அவ்வளோ பெருசாக பரிச்சயம் இல்லையே தாத்தா, வேறு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கத்தா, எப்படியாவது ஒரு வழி பண்ணுங்கத்தா, என்னால் ரொம்ப நேரம் இங்கே நிற்க முடியலத்தா. கொசு வேறு, பயங்கர கொசு, பகல் நேரம் அதிகாலை ஒரு எட்டு மணி எட்டரை தான், ஆனாலும் கொசு பயங்கரமான கொசு, எனக்கு நிற்க முடியலத்தான்னு சொல்லி கேட்குறேன். அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, உடனடியாக இவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், மெக்கானிக்கு ரெண்டு மூணு பேருக்கு ட்ரை பண்ணுறாரு. மெக்கானிக்கு யாருமே, ஒருத்தர் ஊரில் இருக்கிறேன்றாரு, ஒருத்தர் நான் வரமாட்டேன்றாரு, மொத்தத்தில் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்போ நான் ஒரு முடிவு எடுத்தேன், வண்டியை மொத்தமாகவே ஒரு குட்டி யானையில் போட்டு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். முடிவெடுத்து அவர்கிட்ட நான் குட்டி யானையாவது கிடைக்குமான்னும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஒன்று ஏற்பாடு பண்ணுறார். அங்கே ஒன்று இன்னொரு சகோதரர், ஒரு வயதில் கொஞ்சம் பெரியவர் நிற்கிறார். என்ன அவர் என்ன பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி ஆயிடுச்சியா அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருண்டா, கை ஷாட் எடுக்காமல் காலில் வச்சு என்ன செய்கிறாரு, அடிக்கிறார். அடித்த உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அல்லாஹ் அக்பர். ஸ்டார்ட் ஆகி அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இந்த இதுலேயே போயிடுங்க, போய் எங்கேயாவது ஒரு மெக்கானிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன்கிட்ட நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ஏதாவது பண்ணிக்கிறீங்க, அந்த பேட்ரி இல்லாமல் இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு சில பிரச்சனைகளை சொன்னார். சரின்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னால், வண்டி வர சொல்லியாச்சு, குட்டியானே வர சொல்லியாச்சு. பெருந்தன்மையான அந்த பெருமகன் பரவாயில்லை நீங்கள் ஏதோ பெட்ரோலுக்கு மட்டும் கொடுங்கன்னாரு. பெட்ரோலுக்கு மட்டும் கையில் கொடுத்தேன். வழியில் ஒரு மெக்கானிக் இருந்துச்சு, அந்த சிங்கம்பெருமாள் கோயில்கிட்ட ஒரு மெக்கானிக் இருந்தார். அவர்கிட்ட பார்த்து என்னவோ அடித்து பிடிச்சி வண்டியை கொண்டு வந்துட்டோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் என்னை படைத்தவனை நினைத்து நீ எப்படியாவது எனக்கு ஒரு உதவி செய்தே ஆக வேண்டும் என்று பிடிவாத குணத்தோடு அந்த இடத்துல நின்றிருந்தேன். நின்ன உடனே தான் இந்த காரியங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, அப்ப படைத்தவனுடைய அன்பை உங்களால் மெய்சிலிர் படைத்தவனுடைய அன்பை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கையறு நிலை, அது எதாகவும் இருக்கலாம். என்ன செய்ய போறோன்று ஒரு திணறல் ஏற்படும் பாருங்க. அந்த நேரத்தில் சொல்லப்படக்கூடிய அற்புதமான வசீஃபா இப்போது நான் சொல்ல வேண்டிய வசீஃபா எங்கே பாருங்கள். முன்பின் ஸலவாத்து மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தாஹு வயக்ஷிஃபு சூ. திரும்பவும் சொல்லுங்க, அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தாஹு வயக்ஷிஃபு சூ. திரும்பவும் சொல்லுங்க, அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தாஹு வயக்ஷிஃபு சூ. இப்ப அர்த்தத்தை பாருங்களேன். அம்மை யுஜீபுல் முதுதர்ர இதா தாஹு, திக்கற்றவன், கடும் நெருக்கடி ஆக்கப்பட்டவன், அந்த நேரத்தில் அழைத்தால் அவன் அழைப்புக்கு பதில் தருபவன் யார்? வயக்ஷிஃபு சூ, அவன் கஷ்டத்தை விடுவிப்பவன் யார்? இந்த ஒரு அற்புதமான வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் ஏழு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை, அந்த பிரச்சனையை, ஏன்னா இது ஏதாவது ஒரு நேரம் மாட்டோம், அந்த எப்படி வருதுன்னே தெரியாது, அந்த நேரத்தில் ஸ்தம்பிச்சு போவோம். அந்த நேரத்தில் இந்த வசீஃபா ஒரு மிகச்சிறந்த பலாபலனை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பெற்றுத்தரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எமக்காக துஆ செய்யுங்க. என்னுடைய புதிய சேனல், அதனுடைய லிங்க் கீழே தரப்பட்டிருக்கிறது. இதில் சொல்லப்படாத பல விடயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சேனலுக்கு ஒத்துழைப்பை தாருங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.